Hello friends, welcome back to Sahana kitchen.
தேங்காய் பர்ஃபி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஒரு கப் வந்து ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து பொடி பண்ணி ஒரு 2-3 எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தட் தேங்காய் பர்ஃபி செய்கிறது ரொம்பவுமே வந்து ஈஸி. ஒரு சட்டுன்னு ரெடி பண்ணணும் ஒரு ஸ்வீட் அப்படின்னா வந்து தேங்காய் பர்ஃபி வந்து செய்யலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாமாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து நான் ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம சுகர் வந்து இப்போ ஒரு கொதி வந்ததும் ஒரு கப் வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா கொதி வருது. கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரணும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொடி பண்ணி வச்ச ஏலக்காய் தூள் இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நெய் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா பொங்கி வரும். ஒரு பதத்துக்கு வரும்போது எடுத்து ஒரு தட்டில் வந்து ஃபில் பண்ணணும். இப்போது இந்த பதத்திற்கு வரும்போது வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கரெக்டாக பதத்தை பார்த்துக்கோங்க. வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா தொடவிக்கணும். அப்போ தான் வந்து இதில் ஒரு பிளேட்டில் ஒட்டாது. இப்போ வந்து இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிளேட்டில் தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா தொடச்சிக்கோங்க.
தேங்காய் பர்ஃபியில் வந்து கூடவே வந்து பொட்டுக்கடலையும் வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கடாயில் வந்து நெய்யிலேயே வந்து சுகரு தேங்காய் எல்லாம் வந்து வறுத்து அப்படி கூட பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சாலும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரி ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு சேஃபாக வரணும்னு சொல்லி கட் பண்ணி வச்சுக்கலாம். மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் ஏதாவது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாதாம் ரொம்ப பிடிக்கும், அதனால் பாதாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது சுவையான தேங்காய் பர்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் நட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
சஹானா கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.